தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆதி அப்போஸ்தலர்களின் தீர்க்க தரிசனங்கள் என்ற தலைப்பிலே இரண்டாம் பாகத்திலே ஐந்தாவது நம்பராக, கடைசி நம்பராக 2 பேதுரு 3 அதிகாரத்தில் 3ஆம் வசனத்திலிருந்து தொடர்ந்து படிக்கும்போது இயேசு கிறிஸ்துடைய வருகையை உலக அழிவை முடிவை மறுதளிப்பாங்க, நம்ப மாட்டாங்க, கடைசி காலத்தில் இந்த மாதிரி வருவாங்கன்னு முதலாம் நூற்றாண்டில் அன்னைக்கே சொல்லிட்டாங்க. அதை சொல்லி நான் நிறைவு செய்ய போகிறேன். முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில், கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து தாங்கள் சுய இச்சையின்படியே நடந்து அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரடைந்து பின்பு சகலமும் சிருஷ்டித்த விதமாய் தோற்றம் முதல் இருந்த விதமாய் இருக்கிறதே என்று சொல்வார்கள். அவங்க பூர்வ காலத்திலே தண்ணியில் உலகம் அழிஞ்சதையும் இனிமேல் உள்ள உலகம் அக்னியில் இரையாக வைக்கப்பட்டதையும் அறியாமல் உணராமல் இருக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க தான் பரியாசக்காரர்கள் கடைசி காலத்தில் செய்வாங்கன்னு இங்கே தெளிவாக போட்டிருக்கு. அது முதலாம் நூற்றாண்டில் நடந்திருந்தால் இன்றைக்கி சொல்லியிருக்க மாட்டாங்க. கடைசி நாட்களில் இந்த மாதிரி வரும்னு சொன்னாங்க. இன்றைக்கு உள்ள காலத்தில், இப்போ நம்ம உள்ள காலத்தில் பார்த்தீங்கன்னா இயேசுவை வருகை பற்றி யாரும் சொல்கிறதே இல்லை, நம்புறதே இல்லை. ரகசிய வருகைன்னா இருக்கா, அப்படி வசனம் இருக்கான்னு கேட்குறாங்க. தெரியல. வசனங்கள் உபதேசம் கரெக்டாக இருந்தால் தானே மக்களுக்கு அந்த புரிதல் ஏற்படும். எவனும் சொல்கிறது இல்லைல்ல. 1 கொரிந்தியர் 15:51 இதோ ரகசியத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரத்தில் 16 வசனத்தில் கர்த்தருடைய வருகை அப்படின்னு போட்டிருக்கு. ரெண்டுமே ஒரே சம்பவம், ஒரே கருத்து, ஒரே ஆக்கியோன். அங்கே கொஞ்சம் சொல்கிறான், இங்கே கொஞ்சம் சொல்கிறான். ரெண்டையும் இணைக்கும் போது ரகசியம் வருகை, ரகசிய வருகை என்று ஏன் நம்ம சொல்லக்கூடாது? மத்தேயு 1ஆம் அதிகாரத்தில் இயேசு என்பதற்கு பாவத்தை போக்கி ரட்சிக்கிறாருன்னு இருக்கு மத்தேயு 1:21. மத்தேயு 2ஆம் அதிகாரத்தில் கிறிஸ்து பிறந்திருக்கிறாரு அப்படின்னு இருக்கு. அந்த ரெண்டையும் சேர்த்து நம்ம இயேசு கிறிஸ்துன்னு ஏன் சொல்கிறோம்? பிலிப்பி 2ஆம் அதிகாரத்தில் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமமாகிய அந்த கர்த்தர் என்ற நாமத்தில் இவரை இயேசுவை நீங்கள் அழைக்கலாம் என்று எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை தேவனே இயேசுவுக்கு தந்தருளினார் என்று படிக்கிறோம். அதையும் சேர்த்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துன்னு நம்ம அங்கங்கே உள்ளதை மொத்தமாக சேர்த்து சொல்கிறது என்ன தப்பு?
அது ஏற்றுக்கிறோம்ல, அதே தான் ரகசியத்தை சொல்கிறேன்னு சொல்லும்போது, நம்மெல்லாம் மறுரூபமாகுவோம்னு சொல்லும்போது, மரணமே உன் கூரெங்கே பாதாளமே உன் ஜெயமெங்கேன்னு சொல்லும்போது ரகசிய வருகை பற்றி தான் அங்கே சொல்கிறான். அதே தான், அதே ஆக்கியோன் தான் 1 தெசலோனிக்கேயர் 4 அதிகாரத்தில் ஒரு இமை பொழுதுல நாம் எல்லாம் மறுரூபமாகுவோம், கிறிஸ்துக்குள் மரித்தவங்க முதலாவது எழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடுக்கு நாமும் அவருக்கு எதிர்கொண்டு மேகங்களை ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாக எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம்னு சொல்லி அந்த மத்திய வானத்திலே உள்ள அந்த ஆட்டுக்குட்டியாவுடைய கல்யாணத்தை ரகசிய வருகையை சொல்கிற விதம் மனசில் வைங்க. ரெண்டையும் இணைக்கும் போது ரகசிய இது கர்த்தருடைய வருகை, ரெண்டையும் இணைக்கும் போது ஒரே நிகழ்வு நடக்குது. உலகம் முழுவதும் வருகிற சோதன காலத்துக்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று வெளிப்படத்தில் 3:10 சொல்கிறாரு. அந்த உலகம் முழுவதும் வர்ற அந்த உபத்திரவ காலம்தான் அந்தி கிறிஸ்து காலம், 666 காலம், அநேகர் மறிக்கிற இரத்த சாட்சியாக மறிக்கிற கொல்ற காலம். இப்போ கூட ஒரு நாட்டில் கிறிஸ்தவங்களை ரொம்ப பேரை கொன்னுட்டாங்க, ரொம்ப ஆலயங்களை தீக்கரி ஆக்கிட்டாங்க. இதெல்லாம் நியூஸ் வந்துக்கிட்டு இருக்கு. கொடிய காலங்கள், இனிமேல் வர்ற காலங்கள் ரொம்ப டேஞ்சராக இருக்கும். அதனால் ரெண்டாம் வருகைக்குன்னா இரத்த சாட்சியை கடந்து நீ போக வேண்டியது இருக்கும். ரெண்டாம் வருகைக்கு முன்பதாக சபை எடுத்துக்கொள்ளப்படும் போது எந்த பிரச்சனை இல்லாமல் ஒரு இமை பொழுதில் அப்படியே மறுரூபமாக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுவோம். நிச்சயமாக நடக்கும். அவர் சொன்னது ஒருபோதும் பொய் சொல்லாது. இது எப்படி இந்த 21ஆம் நூற்றாண்டு நடக்குமா, இந்த அறிவு பெருத்த காலத்தில் கம்ப்யூட்டர் யுகத்தில் நடக்குமா என்று நீ சந்தேகப்படாத. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லைப்பா. இவ்வளோ பெரிய உலகத்தை அந்தரங்கத்தில் தொங்க வச்சு சுத்த வச்சுக்கிட்டு இருக்காரு. எப்படி மழை பெய்யுது, எப்படி வெயில் அடிக்குது, நீ எப்படி பிறந்திருக்கிற, உன் உருவம் எப்படி, உன்னுடைய உள் அவயவங்கள் எப்படி செயல்படுது, எல்லாம் ஆராய்ந்து பார்த்தா ஆண்டவர் மருவமாகி எடுத்துக்கொள்கிறது சும்மா லேசான காரியம் தான் அவருக்கு. இது பெரிய விஷயம் கிடையாது. அதனால் வசனங்கள் ஒருபோதும் பொய் சொல்லாது. தயவு செய்து நம்புங்க, பரியாசம் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி அநேக கிறிஸ்தவங்களே பரியாசம் பண்ணுறாங்க. எங்கடா உலகம் அழிய போகுது, இயேசு எங்கடா வரப்போகிறாரு, ரகசிய வருகைன்னு சொல்கிறான், அது எங்கடா எழுதியிருக்கு, இப்படி கிறிஸ்தவர்களே பரியாசம் பண்ணுறாங்க. பரியாசம் தகாதது, தோத்திரம் செய்திலே தகும். எபேசியரே 5:4 போட்டிருக்கு. பழைய ஏற்பாட்டுக்காரன் பரியாசம் செஞ்சான், எலியா பரியாசம் பண்ணான் இருக்கு. அந்த 450 தீர்க்கதரிசியில் பாகால் தீர்க்கதரிசியில் பரியாசம் பண்ணான்னே போட்டிருக்கு. அந்த புத்தி தானே நமக்கு வரும். பழைய ஏற்பாட்டை பின்பற்றாதீங்க. எலியாவின் தேவன் ஏன் தேவன்னா நீ பரியாசம் பண்ணுற மாதிரி ஆயிடுவ. இயேசு அதை அனுமதிக்கலை. இயேசு இருந்தால், இயேசு மறுரூப மலையில் சீசர்களுக்கு தரிசனமாகும் போது அங்கே எலியா இருந்தான், மோசே அங்கே இருந்தான். தேவன் எல்லாரையும் ஓவர்டாக் பண்ணி இவர் தான் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு தான் செவி கொடுங்கன்னு சொல்லி இயேசுவை தான் தேவன் சுட்டி காட்டினார் தவிர எலியாவையும் மோசேயும் சொல்லலை. மோசே எலியா உள்ள காலத்தில் பூர்வ காலங்கள் பங்கு பங்காக வகை வகையாக பிதாக்களுக்கு அவங்க மூலமாக திருவுளம் பற்றினார். ஆனால் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாக திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு தான் உலகங்களையே உண்டாக்கினார். இவர் தான் ஆதி அந்தம் முந்தி, இவரை தவிர வேறு நாதி இல்லை. ஜட்ஜ்மெண்ட்டு இவர் தான் பண்ணுவார். அதனால் எலியாவின் தேவன், மோசேயின் ஊழியம், லேவி ஊழியம்னு இனி அந்த தற்கூரிகள் போல் அலையாமல் இன்னும் அந்த மாதிரி புரிதல் இல்லாமல் புதிய ஏற்பாட்டு ஊழியத்துக்கு வாங்க. புது உடன்படிக்கைன்னு சொல்வதனாலே முந்தினதை பழமையாக்கினார். புது உடன்படிக்கை ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவராக்கினார்னு சொல்லியிருக்கேன். அந்த இடத்துக்கு நீங்கள் வாங்க. பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயினேன்னு சொன்னாரே, அந்த புதிதாக்கப்பட்ட இருதயத்தில் இருக்கிறதா உங்ககிட்ட அந்த மனம் திரும்புதல் இருக்குது? மறுபடியும் பிறந்த அனுபவம் உங்ககிட்ட இருக்கா? இதோ சகலத்தையும் புதிதாக்குறேன்னு சொன்னாரே, உங்ககிட்ட என்ன புதிதாக இருக்குது? பழைய ஏற்பாடையே நீ மணிக்கணக்கில் பேசுனா, பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணத்தையே மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு இருந்தா நீ எப்படி உருப்படியாக போகிற? எப்படி சத்தியத்தை நீ அறிய போகிற? எப்படி உன் கண்கள் திறக்கப்படும்? அதனால் காது உள்ளவன் கேட்கட்டும், புத்தி உள்ளவன் புரிஞ்சுக்கிட்டோம்னு அதுக்கு தான் சொன்னார். எல்லாருக்கும் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டோரு தடவை அவனை விட்டு விலகுன்னு இருக்கு. நானும் பாருங்கள், நிறையா ஏறக்குறைய 2000க்கு மேலே வீடியோ போட்டேன். தேவ பிள்ளைகளே, உணர்வு அடையுங்க, புத்தி அடையுங்க. உங்ககிட்ட இருந்து ஏதாவது காசு பணம் எதிர்பார்க்குறவன் இப்படி பேசுவானா? நீங்கள் என்னை கூப்பிட்டு கூட்ட வைங்கன்னு சொல்கிறவன் இப்படி பேசுவானா? அதனால் உங்களுக்கு எனக்கு பணம் ஆசையோ அல்லது கூட்டம் வைக்க பிரபலமாகணுமோ அந்த எண்ணமே கிடையாது. இயேசுவின் சத்தியத்தை சொல்லி நம்ம சத்தியத்துக்காக செத்தாலும் பரவாயில்ல, கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, யாரும் பணம் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்ல, வறுமையிலே என்னை விடலை ஆண்டவர். ஏன் 40 வருஷத்துக்கு மேலே நான் ஊழியம் செய்கிறேன், ஒரு குறையும் கிடையாது. ஒரு குறை எல்லாம் வருகையை பற்றி தான் சொல்கிறேன். இது வரைக்கும் நான் கடிந்து கொண்டு நல்லா என் பிரசங்கமெல்லாம் பார்த்தா யாரும் என்னை கூப்பிட மாட்டாங்க. அந்த அளவில் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் எனக்கு எந்த குறைவும் கொடுக்கல ஆண்டவர், எந்த குறைவும் கொடுக்கல. என்னை எல்லாம் ஆசீர்வதிக்கிறார். நல்லா சாப்பிட்றேன், நல்லா துணி உடுத்துறேன், நல்லா ஊழியம் செய்கிறேன். ஆண்டவர் ஒரு குறையும் இல்லை. இது வரைக்கும் நோய் வியாதி கடனுக்காக நான் யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்கலை. ஆண்டவர் என்னை போஷிக்கிறார், என் பிள்ளைகளை நடத்துகிறாரு, என் ஊழியங்களை ஆசீர்வதிக்கிறார். எனக்கு ஆண்டவர் எந்த குறையும் வைக்கலை. ஆனால் எல்லா சபைகளும் இந்த புதிய ஏற்பாட்டு சத்தியத்தை ஏற்றுக்கிறணுமே, புதிய ஏற்பாட்டு உபதேசத்துக்கு வரணுமே என்ற அந்த ஆவலில் தான் புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற அந்த தலைப்பில் தமிழகம் முழுவதும் இது பரப்பணும் என்பதற்காக எல்லா மாவட்டங்களையும் நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். மதுரையில் தொடங்கி எல்லா மாவட்டங்கள் தோறும் இப்போ சத்தியத்தை சென்னை முதற்கொண்டு கோயம்புத்தூர் முதற்கொண்டு மார்த்தாண்டம் முதற்கொண்டு திருநெல்வேலி முதற்கொண்டு இப்போ இந்த விஷயங்களை எல்லா இதுவும் பரப்பிக்கிட்டு இருக்கிறேன். காது உள்ளவன் கேட்கட்டும். உங்களுக்கு பிரியமானா என் சத்தியத்தை கேட்க வாஞ்சையானா என்னை கூப்பிட்டு பயன்படுத்துங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் சொல்கிறேன்.
944 36 77 2 33 3. இதான் கூகுள் நம்பர். இது வாட்ஸ்அப் நம்பரு. இதில் நீங்கள் என்னோட தொடர்பு கொண்டு என் ஊழியத்தை பற்றி மேலும் அறிய என் வீடியோக்களை பாருங்கள். நான் எழுதின புஸ்தகங்களை வெளிப்படுத்துகிற விசேஷம் விளக்க உரை எழுதியிருக்கேன். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்துகிற விசேஷம் வரைக்கும் 66 புஸ்தகத்துக்கு விளக்க உரை எழுதியிருக்கேன். எபிரேய நிருபத்துக்கு மட்டும் ஒரு விளக்க உரை எழுதியிருக்கேன். பழைய ஏற்பாட்டுக்கு புதிய ஏற்பாட்டுக்குள்ள புரிதல் வித்தியாசத்தை பகுத்தறிவோடு நீங்கள் அறிந்து கொள்வதற்காக அதை எழுதியிருக்கேன். ஊழியர்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். என்னோட தொடர்பு கொண்டு புஸ்தகங்களை வாங்குங்க. என்னை பயன்படுத்த விரும்பினா என்னோட தொடர்பு கொள்ளுங்க. ஆகவே கடைசி காலத்தில் நடக்கிற இந்த பரியாசக்காரருடைய அன்னைக்குள்ள உலகம் தண்ணியில் அழிஞ்சது என்பதை புரியாமல் இருக்காங்க. எப்படி 40 நாள் இரவும் பகலும் தண்ணி வந்து அழிஞ்சதோ அதை விளங்காமல் இருக்காங்க. இதே மாதிரி திரும்பவும் அந்த மாதிரி ஏன் வராதுன்னு நினைக்கிறது இல்லை. மழை பெஞ்சிக்கிட்டு தாங்கள் வாரி கொண்டு போக மட்டும் உணராமல் இருந்தாங்க என்று ஏசு சொல்கிறாரு. நோவா காலத்தில் நடந்தது போல் மனசுகுமார் ஒரு காலத்திலும் நடக்கும்னு சொன்னார். அதே இயேசு லோத்தின் காலத்தில் நடந்தது போலவும் நடக்கும்னு சொன்னார். லோத்து காலத்தில் அக்னியில் அழிஞ்சது. இன்னைக்கு உள்ள உலகம் அக்னியில் அழிய போகுது. 2 பேதுரு 3 அதிகாரம் 7-8 போட்டிருக்கு. இன்றைக்கி இருக்கிற வானமும் பூமியும் அந்த அக்னிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கு. ஆகவே இவைகளெல்லாம் நீங்கள் காணும்போது எப்படிப்பட்ட தெய்வ பக்தி உள்ளவர்களாக இருக்கணும், எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் இங்கே போட்டிருக்கு. வந்து அவருடைய வாக்குத்தத்தம் நீதி வாசமாக இருக்கும்படி புதிய வானமும் புதிய பூமியும் அப்போ உண்டாகும். இவைகளெல்லாம் நீங்கள் அறியறதுனால நீங்கள் எப்படிப்பட்ட தெய்வ பக்தியோடு நீங்கள் இருக்கணும். ஆகையால் தேவ பிள்ளைகளே, ஆதி அப்போஸ்தலர்களை கவனித்து பாருங்கள், ஆதி ஊழியங்களை கவனித்து பாருங்கள், அவங்களோட தியாகங்களையும் இரத்த சாட்சிகளையும் கவனித்து பாருங்கள். இன்றைக்கி உண்மையாக ஊழியம் செய்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருக்காங்க. எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, மனுஷனை பிரியப்படுத்துறது, எல்லாம் அரசியல் தந்திரங்கள், இப்படி தான் போய்கிட்டு இருக்கே தவிர உண்மையுள்ள ஊழியனுக்கு இங்கே இடம் இல்லை. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அங்கேருந்து கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர நம்ம எதிர்பார்த்துருக்குறோம். இன்றைக்கி இருக்கிற வானமும் பூமியும் அக்னிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கு. மட மட என்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும்னு 2 பேதுரு 3:10 இருக்குது. கர்த்தருடைய வருகை திடீர்னு வரும். கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் வானத்தில் எடுப்பார். ஆகவே வசனங்களை ஆராய்ச்சி பண்ணுங்கள். ரோமர்லேருந்து யூதா வரைக்கும் நிருபங்களை நல்லா பாருங்கள். பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாண போதகர்களை, இஸ்ரவேல போதகர்களை விட்டு விலகி கிறிஸ்தவ போதகர்களையும் கிறிஸ்தவ சத்தியத்தை சொல்லுகிற ஊழியர்களையும் அண்டிக் கொள்ளுங்க. உங்களுக்காக தொடர்ந்து நான் ஜெபிக்கிறேன். இந்த வீடியோக்கள் ஒருபோதும் பொய் ஆகாது. எத்தனையோ கஷ்டப்பட்டு, எவ்வளவோ தியாகப்பட்டு, எவ்வளவோ பிரயாசப்பட்டு நான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் பிரயாசம் வீண் போகாது என்று நான் அறிவேன். அடியேனை பலப்படுத்தி ஊழியத்தை இன்னும் வல்லமையாக சத்தியங்கள் வெளிப்பட அடியனுக்காக தினமும் நீங்கள் ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆதி அப்போஸ்தலர்களின் தீர்க்க தரிசனங்கள் என்ற அந்த தலைப்பில் முதல் பாகத்தில் ஒரு 5ம் ரெண்டாம் பாகத்தில் ஒரு 5மாக சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அடுத்து கர்த்தருடைய கிருபையினால் வேறு தலைப்பில் நம்ம சந்திக்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.